அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் திருக்குறளும் விவேக சிந்தாமணியும். சான்றோர் பெருமக்களே, திருக்குறளில் நடுவு நிலைமை என்கிற ஒரு அதிகாரம் உள்ளது. அதில் ஒரு குறட்பா, கெடுவல் யான் என்பது அறிக தன்னெஞ்சம் நடுவொறி அல்ல செய்யின். திருக்குறள் என்ன பொருளா? ஒருவன் தன் நெஞ்சம் நடுவு நிலைமையிலிருந்து நீங்கி தவறு செய்ய நினைக்குமாயின் தான் கெடப்போகிறேன் என்பதை அவன் அறிந்து கொள்ள வேண்டும், அவன் உணர்ந்து கொள்ள வேண்டும். நடுவு நிலைமையிலிருந்து கொஞ்சம் இப்படி ஒதுங்கினாலே அவ்வளோதான், நாம் கெட்டு போகிறோம், கெட்டு போயிடுவோம் என்பதை அவன் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக நடுவு நிலைமையிலிருந்து தவறாமல் இருக்க வேண்டும். நடுவு நிலைமையிலிருந்து நீங்காமல் ஒருவன் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் அவனுடைய வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக அமையும். அப்படி நடுவு நிலைமை நீங்கி தவறு செய்ய நினைச்சாலே போதுமா, செய்யக்கூட வேணாம். நடுவு நிலைமையிலிருந்து நீங்கி தவறு செய்ய நினைக்குமாயின் அவன் கெட்டுப்போகப் போகிறான், கெட்டுவிடுவான் என்பதை அவன் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக நடுவு நிலைமையோடு வாழ்வதுதான் வாழ்க்கை. இவன் எனக்கு மாமன், மச்சான், வேண்டப்பட்டவன், அதனால் கொஞ்சம் அவனுக்கு சலுகை செய்யலாம். இவன் வே பகைவன், விரோதி, அப்போ அவனுக்கு தண்டனை கொஞ்சம் அதிகமாக கொடுக்கலாம். அப்படிலாம் இல்லாமல் எந்த குற்றத்திற்கு என்ன தண்டனையோ யாருக்கும் எல்லாருக்கும் அதையே தர வேண்டாம். அதுதான் நடுவு நிலைமை. இதே கருத்தை விவேக சிந்தாமணியும் நமக்கு மிக அழகாக சொல்லுகிறது ஒரு பாடலில். நாரிகள் வழக்கானாலும் நடு அறிந்து உரைப்பார் சுத்தர், ஏரி போல் பெருகி மண்மேல் இரு கண்ணும் விளங்கி வாழ்வார். ஓரமே சொல்வாராகில் ஓங்கிய கிளையும் ஆண்டு தீரவே கண்ணிரண்டும் தெரியாது போவார்தாமே. நடுவு நிலைமையோடு நீதி வழங்கினா எப்படி இருப்பாங்க? அப்படி நடுவு நிலைமை தவறுனா அவங்க எப்படி இருப்பாங்க என்பதைத்தான் இந்த பாடல் விவேக சிந்தாமணியில் நமக்கு அழகாக எடுத்து சொல்லுகிறது. ஏழை பெண்களின் வழக்காக இருந்தாலும் நடுவு நிலைமையோடு இருந்து நீதி வழங்குபவர் யாரோ அவர்தான் தூய்மையானவர், அவர்தான் தூய்மையானவர்.
யார் தூய்மையானவர்? நடுவு நிலைமையோடு இருந்து ஏழை பெண்ணாக இருந்தாலும் அவளுக்கு கூட நடுவு நிலைமையோடு இருந்து நீதி வழங்குபவன் யாரோ அவன்தான் தூய்மையானவன். அவனுக்கு பெரிய நீர்நிலை போல் பெருகி இரண்டு கண்களும் ஒளி விளங்கி வாழ்வார். யார் நடுவு நிலைமையோடு நீதி வழங்குகிறார்களோ அவர்கள் என்னவா? ரெண்டு கண்களும் ஒளி விளங்கி அவர்கள் வாழ்வார்கள். பெரிய நீர்நிலை போல் பெருகி இரு கண்களும் ஒளி விளங்கி வாழ்வார்கள். நடுவு நிலைமையோடு நீதி வழங்குபவர். சரி, அப்படி இல்லைப்பா, ஒருதலை பட்சமாக நீ நீதி வழங்குறான். அவன் யாரா? ஒரு புறமாக சார்ந்து ஒருதலை பட்சமாக நீதி வழங்கினால் அவர்கள் தன் உறவையும் இழந்து, சொந்தக்காரெல்லாம் எல்லாம் போயிடுவானா, தன் உறவையும் இழந்து இரு கண்களும் ஒளி இழந்து வீழ்வர். அங்கே ஒளி விளங்கி வாழ்வர் நீதியோடு இருந்தா. நீதி தவறுனா ரெண்டு கண்களும் ஒளி இழந்து வீழ்வர், உற்றாரையும் இழந்து தவிப்பர். அதனால் நாம் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டுமென்றால் நீதி வழங்கும்போது எப்படி நடுவு நிலைமையோடு நீதி வழங்க வேண்டும். அது தவறுனா சொந்தக்காரங்க யாரும் எல்லாம் போயிடுவான், உற்றாரை இழப்பர். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு கண்களும் ஒளி இழந்து அவர்கள் வீழ்ந்து போவார்கள். ஆக நடுவு நிலைமையோடு இருப்பது தான், நடுவு நிலைமையோடு இருந்து நீதி வழங்குவது தான் நீதி. அப்படி இல்லைன்னா ஒருதலை பட்சமாக சார்ந்தால் அது நீதி அல்ல. அப்போ நீதி வழங்கும்போது எப்படி இருக்க வேண்டும்? துலாக்கோலின் முள் போல் இருக்கணும். இல்லை, அந்த முள் இந்த பக்கமும் சாயாது, அந்த இந்த அந்த முள் தட்டினுடைய இந்த பக்கமும் சாயாது, நடுவில் நேராக இருக்கும். ஆக நீதி வழங்குபவன் துலாக்கோலில் உள்ள முள் போல் இருக்க வேண்டும், நடுவு நிலைமையோடு இருக்க வேண்டும், எந்த பக்கமும் சாரக்கூடாது. ஆக நீதி எப்படி வழங்க வேண்டும்? நல்ல நீதி வழங்குபவர்கள், நடுவு நிலைமையோடு நீதி வழங்குபவர்கள் எப்படி வாழ்வார்கள்? அப்படி இல்லாமல் ஒருதலை பட்சமாக நீதி வழங்குபவர்கள் எப்படி வீழ்வார்கள் என்றெல்லாம் இந்த குரட்பாவும் இந்த இந்த விவேக சிந்தாமணி பாடலும் நமக்கு தெளிவாக எடுத்து உரைக்கிறது.
ஒரு நாட்டில், தமிழ்நாடு வேறு மாநிலம், ராஜா அரசாள்றான். காவலர்கள் போய் அந்த ராஜா கிட்ட சொன்னாங்க, ராஜா ஒரு பையன் ஒரு பெண்ணிடம் தவறாக நடந்து கொண்டான்னு சொன்னாங்க. அப்படியா? அப்படியானால் அவனுக்கு பத்தாண்டுகள் சிறை தண்டனைன்னு சொன்னார். அப்படி சொன்ன பிறகு காது கிட்ட போய் சொன்னாங்க காவலர்கள், அது வேறு யாரும் இல்லை, உங்கள் மகன் கேசவன்னு சொன்னாங்க. உடனே ராஜா சொன்னார், கேசவன் உண்டெங்கில் கேவலம் தோஷம் இல்லை, கேஸு டிஸ்மிஸ்னா. ஆக வேறு யாரோன்னா பத்து வருஷம் தண்டனையா, அவன் புள்ளன்னா கேஸ் டிஸ்மிஸ்ஸா. நீதி பார்த்தீங்களா? நன்றி, வணக்கம்.